வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. அக்டோபர் 9. தலைப்பு: மனிதன் அறிவின் உயர்வில் ஈசன். கடவுள் எனப்படுபவனே மனிதனானான். கருத்தியங்கி கருத்துயர்ந்து கருத்தறிந்தான். கடவுளாய் அனைத்துமே கண்டுவிட்டான். காண்பவனே ஆதியந்தமாகி நின்றான். கடவுள் நிலை அறிந்தவனே அறியாதோர்க்கு கருத்துணர்ந்த நூல்கள் பல எழுதி வைத்தான். கடவுள் ரகசியம் அதனை வெளியாய் காட்டும் கடமையே சிறந்தது என கண்டான் ஞானி. எந்த தத்துவத்தை கடவுள் என்று சொல்லுகிறோமோ அதுவே அதன் பரிணாம உச்சத்தில் மனிதனாகவும் இருக்கிறது. மனிதன் தன் அறிவை இயக்கி அறிவை உயர்த்தி அறிவையும் அறிந்துவிட்டான். அவ்விளக்க நிலையில் தானே எல்லாமாய் இருக்கும் நிலையையும் கண்டுவிட்டான். காண்பவனே மூலமாகவும் முடிவாகவும் இருக்கும் ஏக நிலையை கண்டுகொண்டான். இந்த நிலையை அறிந்தவன் அறியாதவர்களுக்கு உணர்த்தும் சிறந்த நோக்கத்தோடு பொதுவாக அறிவை பண்படுத்தும் பொருட்டும் ஆராயத் தூண்டும் பொருட்டும் பல நூல்களும் எழுதினான். மூலாதார தத்துவத்தின் ரகசியத்தை அறியா நிலையில் அறிய வேண்டிய நிலையில் உள்ள யாவருக்கும் அறிய ஆவன செய்வதை தன்னிலை விளக்கம் பெற்ற ஞானிகள் தங்கள் கடமையாக கொண்டார்கள். தம்மை அறிந்தவுடன் ஞானிகளின் கடமை தீர்ந்துவிடவில்லை. அரூபமான பேராதார சக்தி நிலையில் ஞாபகத்துடன் பிரபஞ்சத்தை நோக்குகிறான். கோடான கோடி உருவங்களில் தானே பல்வேறு திறத்தவனாய் வேறுபாடாய் உயிரியக்கம் அறிவியக்கமாய் அறிவியக்க நிலையிலும் பலதரப்பட்டதாய் அறிவின் நிலையாய் அறிவின் நிலையிலும் பல்வேறு துறைகளாய் அளவினதாய் இருப்பதை உணர்கிறான். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.